அனைவருக்கும் வணக்கம். டிஆர்பி பிடி பிஆர்டி பற்றிய பதிவு இந்த பதிவில் பார்க்குவோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கான டிஆர்பி பிடி பிஆர்டி தேர்வுக்கான அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்து தேர்வு நடை நடத்தி அதுக்கான ரிசல்ட்டு வெளியிட்டு செலக்ட் ஆன மாணவர்களுக்கு எல்லாமே வெரிஃபிகேஷன் பண்ணி ஃபைனல் போடக்கூடிய நேரத்தில் கேஸு நிறைய பேர் வந்து கேஸ் போட்டதுனால இப்போது நமக்கு ஒரு ஆண்டு பக்கமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த போஸ்டிங் கிடைக்கும்னு எதிர்பார்த்தவங்களுக்கு இந்த ஆண்டு ஏமாற்றமான ஆண்டாயிருச்சு. ஸோ வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணவங்க இப்போ ஜூன் மந்த்லாம் வந்து இது கிடைச்சிருன்ற நம்பிக்கையில் மீண்டும் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் போய் ஜாயின் பண்ணாத இதுக்காகவே காத்து அவங்க ரொம்ப வருத்தத்தோடு இருக்க மாணவர்களும் இது நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இது வந்து என்ன அப்படின்னா நம்ம நான் முன்னாடி இப்போ பார்த்த பதிவு மாதிரி தான். ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு டெட்டு தேர்வு நடந்தது, பாஸ் பண்ண அத்தனை பேருக்கும் போஸ்டிங் போட்டாங்க. அதேமாதிரி ரெண்டாயிரத்தி பதிமூணில் தொண்ணூறுன்றது எண்பத்தி ரெண்டு பண்ண பிறகு அப்போ வந்து கம்யூனல் ஓரியன்ட்டில் கரெக்டான ஒரு இது கொடுக்கலன்னு சொல்லி கேஸ் போட்டதுனால பத்து வருஷமாக வந்து போஸ்டிங்கே போடல. இப்போ பதினோரு வருஷம் முடிஞ்சு பன்னெண்டாவது வருஷம் ஆகுது. இதெல்லாம் நிறைய பேர் என்னென்னா கவர்மெண்ட் எதிர்த்து நம்ம வந்து செயல்படுறதுனால நமக்கு நியாயம் கிடைக்கும்னு நினச்சி பண்ணுறோம். பட் அதனால் பாதிப்பு யாருன்னா மாணவர்களுக்கு தான். இந்த கேஸ் அதுன்னு இல்லாத இருந்தால் கூட அடுத்தடுத்து எக்ஸாமில் எழுதி பாஸ் பண்ணி எல்லோரும் போஸ்டிங் போயிருக்கலாம், வரிசையாக கண்டினியூவாக வந்து கால்ஃபர் வந்திருக்கோம். இப்போ இதனால் வந்து அந்த கேஸ் போட்டவங்களுக்கும் வயதுகள் பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் கடந்துருச்சு. அதே மாதிரி இப்போ எழுதுகிறவங்களுக்கும் வாய்ப்பு வந்து எல்லாமே தள்ளி போயிட்டுருக்கு. ஸோ இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஹைகோர்ட்டில் கேஸ்லாம் இதாகி கென் ஒட்டுமொத்தமாக முடிக்க வைக்கப்பட்டு மேல்முறையீடு வந்து சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டுருக்கு. அது வந்து ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு அப்படின்ற தகவல் இருக்குது. எப்படி பார்த்தாலும் இப்போ நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, நான் ஏற்கனவே முன்னாடி சொன்னேன், எப்போ போட்டாலும் ஒன்று ஜனவரியில் போடுவாங்க, அப்படி இல்லைன்னா ஜூனில் அப்படின்ற சொன்னோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் நெருங்கிருச்சு. ஸோ இதுக்குள்ளே வந்து அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுத்தாங்கன்னா ஜனவரி ரெண்டாந்தேதி ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்திருக்கும். எனவே இந்த ஒன் ஆர் டூ வீக்ஸ் பார்ப்போம், அதுக்குள்ளே எல்லாமே முடித்து ஃபைனல் பண்ணி கொடுக்குறாங்களான்ட்டு. ஜனவரியில் இதுக்கு முன்னாடியெல்லாம் அந்த மாதிரி ஜாயின் பண்ணியிருக்காங்க. நான் வந்து டூ தௌசண்ட் ஒன்லேருந்து டிஆர்பி யூஜி பிஜி நடத்திட்டு இருந்தோம். Two thousand one to two thousand seven வரைக்கும் யூஜி பிஜி டிஆர்பி இருந்தது. அப்புறம் வந்து சீனியாரிட்டி ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது பத்து பதினொன்று வரைக்கும் இருந்தது. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மீண்டும் டிஆர்பி கொண்டு வந்தாங்க. அப்போ வந்து யூஜி அப்படின்றதுக்கு பதிலாக தான் டெட்டுன்றது வந்தது.
ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் நாம்ஸ் படி அதை மாற்றினாங்க. அந்த டெட்டை வந்து பாஸ் பண்ணால் அடுத்து ஒரு யூஜிடிஆர்பின்றது இப்போ நடத்தி போஸ்டிங் போடாது இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வரக்கூடிய இந்த ஒன் ஆர் டூ வீக்ஸ்க்குள்ளே வெளியிட்டு எல்லாத்தையும் முடித்து ஜனவரியில் ஜாயின் பண்ணுற மாதிரி அப்பாயின்மெண்ட் கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா திரும்ப வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தள்ளி தான் போகும். ஏன்னா எப்பயுமே இந்த மாதிரி தான் போட்டிருக்காங்க. ஒன்று வந்து ஜனவரி, அப்படி இல்லைன்னா ஜூன், ஜூன் ஜூலை ஆகஸ்ட் இந்த மாதிரி தான் போஸ்டிங் ஜாயின் பண்ணியிருக்காங்க. எனிவே இந்த ஒன் ஆர் டூ வீக்ஸ்க்குள்ளே இது ஒரு ஃபைனல் ஆகி ஜனவரியில் வந்து எல்லாருமே இந்த போஸ்டிங் அலாட்மெண்ட் கிடச்சி உள்ளே ஜாயின் பண்ணணும் அப்படின்றது எங்களுடைய ஆசையும் கூட. இப்போ நான் Unique Academy பொறுத்த வரைக்கும் தொண்ணூற்றி எட்டுலேருந்து நான் ரன் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது தொண்ணூற்றி நாலுலேருந்து நான் எஜுகேஷன் ஃபீல்டில் இருக்கேன். முப்பது வருஷமாக அந்த எஜுகேஷன் ஃபீல்டில் இருக்கேன். இருபத்தஞ்சி வருஷமாக வந்து நாங்கள் இந்த போட்டித் தேர்வுக்கான பயிற்சி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இதுலேருந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் பேருக்கு மேலே இங்கே படித்து பல்வேறு துறையில் பணியாற்றி வராங்க. அந்த மாதிரி வந்து இப்போ நான் பொதுவாகவே சொல்லுவேன், ஏன்னா எல்லா பதிவிலுமே ஒரு எக்ஸாம் எழுதி போஸ்டிங் போடுற வரைக்கும் ஜாயின் பண்ணுற வரைக்கும் நம்ம அதையே நம்பிட்டு இருக்கக்கூடாது. அடுத்தடுத்து பல எக்ஸாம் இருக்குது. ஏதாவது ஒரு இதில் கிடச்சி உள்ளே என்ட்ரு ஆகிடணும். என்ட்ரான பிறகு நமக்கு வந்து பிடிச்ச போஸ்டிங் வர்றப்போ அதை மாற்றிட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவேன். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஜாயினிங் வர வரைக்கும் நம்ம அது மேலே அதிகமான ஏக்கமும் அது மாதிரி எதிர்பார்ப்பும் வச்சுக்கிட்டு மன உளைச்சலோட பல பேர் இருக்கீங்க. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்து நம்ம என்னென்ன நிறைய இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் group two, group four, group one எல்லாமே கரெக்டாக பண்ணி போட்டாங்க. ஸோ டிஆர்பி தான் இந்த மாதிரி பல கேஸு பல விதமான பிரச்சனை போயிட்டுருக்கு. அந்த மாதிரி வந்து எனி டிகிரி இருந்தால் போதும், டென்த் இருந்தால் டுவெல்த் இருந்தால் குவாலிஃபிகேஷன்லாம் நம்ம போஸ்டிங்லாம் இருக்குது. அதுக்காக நான் இவ்வளோ தூரம் படித்து பிஎட் படித்து டீச்சராக தான் ஆகணுன்ற கனவு இருக்க மாணவர்களுக்கு இப்படிலாம் போக போய் இப்படி இருக்குன்னு நான் சொல்ல வரல. பட் நமக்கு ஒரு போஸ்டிங் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கவர்மெண்ட் போஸ்டிங்னா செக்யூராக நம்ம லைஃப் செட்டில் ஆகுன்றது தான் எல்லாருடைய கனவு. அந்த மாதிரி ஏதோ ஒன்று கிடச்சி உள்ளே போய்ட்டு அதுலேருந்துக்கிட்டு அடுத்தடுத்து வரலாம். இப்போ அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐ அஞ்சு ஐந்தாம் ஆண்டுக்கான என்னென்ன அப்படின்றது டிஎன்பிஎஸ்சியில் சொல்லிட்டாங்க. Group two, group four, V A O and group ஒன்னெல்லாம் schedule வந்து எப்பவுமே டிசம்பரில் கொடுக்குறது இப்போ வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர்லேயே கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் முன்கூட்டியே படிக்கிறதுக்கான வாய்ப்பு அதில் இருக்குது. அந்த மாதிரியும் நீங்கள் படிங்க. இந்த போஸ்டிங் வந்து போட்டு ஜாயின் பண்ண உள்ள என்ட்ராகி நீங்கள் சேலரி வாங்குற வரைக்கும் முழுக்க அந்த இதை எதிர்பார்க்குறது ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்தடுத்து இருக்கக்கூடியது ஏதோ நம்ம ஏதோ ஒன்று உள்ளே வரணும் அப்படின்றத பிளான் பண்ணுங்கள். இந்த இது கிடச்சுங்க ஓகே. அதே மாதிரி செகண்ட் லிஸ்ட் வருமான்றதெல்லாம் கூட நிறைய பேர் அப்போ கேட்டுட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட் லிஸ்ட்டே இன்னும் போடாத இருக்கிறதுனால செகண்ட் லிஸ்ட்டில் அதை போட்ட பிறகு எப்பவுமே அதை போட்டு அதுலேருந்து ஒரு மூணு மாதம் கழித்து தான் அடுத்தது போடுவாங்கன்றது நான் ஒவ்வொரு பதிவில் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ அதனால் அது ஒரு பக்கம் வரப்போ அதுக்கு தகுந்த மாதிரி முடிவு பண்ணலாம். ஸோ எனிவே இப்போது இந்த ஒரு வாய்ப்பு இந்த மந்த்துக்கு வந்து எல்லாம் முடித்து ஓகே பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நெக்ஸ்ட் மந்தில் முடிவு பண்ணால் தான். அப்படி ஜனவரியில் போடல அப்படின்னா பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் விட்டு மே விட்டு ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த மூணு மாதத்தில் ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இத்தனை வருஷம் நாங்கள் இந்த கோச்சிங் நடத்தி இந்த டிஆர்பியில் மட்டும் பன்னெண்டாயிரம் பேர் என்கிட்ட படித்தவங்க டீச்சராக இருக்காங்க. அது ஆறாயிரம் பேர் ஹெச்எம் ஏஹெச்எம்மாக இருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒன்று டு ரெண்டாயிரத்தி ஏழில் பாஸ் பண்ணிங்களாம் ஹெச்எம் ஆகிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டில் வந்து பாஸ் பண்ணிங்கன்னா இப்போ ஏஹெச்எம் வந்துட்டாங்க. ஸோ எட்டு வருஷம் நம்ம வந்து டீச்சராக ஒர்க் பண்ணோம்னா ப்ரொமோஷன் டு ஏஹெச்எம் ஆகலாம். ஸோ அந்த மாதிரி இந்த தேர்வு நடந்து ப போஸ்டிங் போட்டு பதினோரு வருஷம் பன்னெண்டு வருஷம் ஆகிப்போச்சு. அப்போ எவ்வளோ பேர் எவ்வளோ வேதனையில் இருப்பீங்கன்றது தெரியும். நிறைய பேர் வந்து எங்ககிட்ட படித்தவங்களாம் என்னென்னா இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு பதிமூணில் டெட் படித்தவங்க, டெட்டுக்கு பாஸ் பண்ணவங்களாம் நான் வந்து அடுத்தடுத்து டிஎன்பிஎஸ்சி மற்ற எக்ஸாம்லாம் எழுதி எல்லாருமே போஸ்டிங் உள்ளே வந்துட்டாங்க. தொண்ணூறு பர்சன்டேஜ் எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி போஸ்டிங்கில் இருக்காங்க. இப்போ அப்படி வந்து நம்ம பல்வேறு போட்டித் தேர்வுகள் எது எதெல்லாம் கரெக்டாக போயிட்டுருக்கோ அதுக்கான முயற்சிகள் பண்ணி அதுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டு நமக்கு என்ன தேவையோ அது வர்றப்போ அதுக்குள்ளே வரலாம். அந்த மாதிரி நீங்கள் முயற்சி பண்ணலாம். கிடைச்சவங்க ஓகே, கிடைக்காதவங்க மற்ற தேர்வும் ட்ரை பண்ணுங்கள். அடுத்தடுத்து டெட்டு டிஆர்பி வந்தாலும் இப்போ இந்த ஒரு கேஸ்லாம் முடிச்சிட்டாங்கன்னா அடுத்தெல்லாம் ப்ராப்பராக நடக்கும். ஏன்னா எல்லா விதமான இதுக்கும் சரியான தீர்வு கொடுத்துட்டாங்கன்னா இதுக்கு மேலே வர்றதெல்லாம் சரியாக நடக்கும். அதே மாதிரி இப்போது T N P S C group one group two group ஃபோருக்கான பயிற்சி யூனிக் அகாடமியில் இருக்குது. அதே மாதிரி டெட்டு இப்போது டெட்டு பா பிஎடு டீச்சர் ட்ரைனிங் முடிச்சவங்களுக்கு டெட்டும் டிஆர்பி பிஜிக்கும் நாங்கள் ஜனவரி ஃபிஃப்த்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுக்கு அடுத்தது நியமன தேர்வை பொறுத்த வரைக்கும் இந்த போஸ்டிங் போட்டால் தான் அடுத்தது நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏன்னா அதுக்கு இதே இன்னும் போடாத போது அடுத்தது இன்னொன்று பண்ணுறதுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறது யாரும் விருப்பம் பெருசாக இருக்காது. ஏன்னா எல்லாம் மன உளைச்சல் இருக்கீங்க. இந்த தேர்வில் இமீடியட்டாக கவர்மெண்ட் இதுக்கான ஸ்டெப் எடுத்துகிட்டு இருக்காங்க. இது கரெக்டாக வரும்னு எதிர்பார்க்குறோம். இதுக்கு அடுத்து கரெக்டான தகவல் வந்த பிறகு அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது யூனிக் அகாடமியின் சேர்மன் ஜெய கோவிந்தராஜ்.